அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இஸ்முல் அலம் என்றால் என்ன அது எந்த பெயர் தான் அல்லாவுடைய அந்த மகத்தான பெயர் இதா அஜாப அந்த இஸ்முல் ஆலமை கொண்டு துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவிற்கு கபூலியத்தை தருவான் பதில் சொல்வான் எது அந்த இஸ்முல் ஆலம் என்பதிலே பல்வேறு ஹதீஸ்களின் வழியாக பல விஷயங்கள் நமக்கு காண கிடைக்கிறது இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லித்தர போகிறேன் ரசூலுல்லாஹ் சல்லல்லா அலி செல்ல மன்னர்கள் சொன்ன ஹதீஸ் சகிது பின் மாலிக் ரதி உணவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிச்சுறாங்க பல ஹதீஸ் கிரந்தங்களிலே இந்த செய்தி பதிவாகியிருக்கிறது அதில் இமாம் சுயத் ஹஹமகுல்லா ஜாமியூ சஹீர்ல இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க எது இஸ்முல் ஆலம் இஸ்முல் ஆலம் என்றால் என்ன ரசூலுல்லாஹி சல்லல்லாஹின்னு சொன்னார்கள் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய இஸ்முல் ஆலமை அதாவது மகத்துவமான பெயரை சொல்லித்தரட்டுமா இதா துயபி அஜாப ஒய் தா சுயபி ஓத்திய அந்த பெயரை கொண்டு துவா செய்தால் உங்களுடைய துவா கபூலாகும் அந்த பெயரை முன் வச்சு அல்லாட்ட கேட்டீங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான் எது அது என்று சொல்லிவிட்டு ரசூல்லா சொன்னாங்க இருளிலே அதர் செய்யுதுன்னா யூனுஸ் அலை இஸ்லாம் எந்த களிமாக்களை ஓதினார்களோ அதுதான் இஸ்முல்லாதம் என்ன களிமா அது அதனுடைய பலன்களில் முக்கியமானது எது என்பதை இந்த காணொளி முழுக்க நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன் இறுதி வரை அவசியம் நீங்கள் பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் சொன்னாங்க இஸ்லாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஓதிய அந்த களிமா இருக்கிறதே அதுதான் இஸ்மு லாதம் என்ன களிமா ஓதுனாங்க அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அல்லா சொல்லுகிறானே அவர் இருளிலிருந்து அல்லாஹை அழைத்தார் இருள் மீன் வயிற்றுக்குள்ளே ஒரு இருள் கடல் அது ஒரு இருட்டு ஆழ்கடல் இன்னொரு இருட்டு இப்படி பல இருள்களிலே சிக்கியிருந்த யூனுஸ் அலை இஸ்லாம் அல்லாவை இந்த களிமாக்களை சொல்லி அழைத்தார் அல்லாஹ் சொன்னா அவர் அழைத்ததினாலே தொடர்ச்சியாக அந்த கடிமாக்கலை சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா செய்ததனாலே அவருக்கு நாம் அந்த மீன் வயிற்றிலிருந்து விடுதலை கொடுத்தோம் இப்போ இதுதான் இஸ்முல் அலம் இதை சொல்லி அல்லாட துவா செய்யும்போது நிச்சயமா அல்லாஹாலா கபூல் செய்வான் என்று பெருமானா செல்ல அல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் இப்போ சாஹாபாக்கள் ஒருத்தவங்க கேட்டாங்க யார் ரசூல் அல் காணத்தில் யூனுஸ ஹாசத்தன் அம்லில் மூமீனா ஆமத்தன் யார் ரசூல் இது யூனுஸ் அலி இஸ்லாமுக்கு மட்டும் குறிப்பிடப்பட்டதா அல்லது மூமீன்கள் எல்லாத்துக்கும் பொதுவானதா எல்லாருமே இந்த மாதிரியான களிமா இந்த களிமாவை சொல்லி துவா செஞ்சா கபூல் ஆகுமா அல்லது யூனுஸ் அலே இஸ்லாமுக்கு மட்டுமானதா அப்படின்னு கேட்டாங்க அப்போ ரசூல் சல்லா அலிஸ்ல சகாபாக்களுக்கு அல்லாஹனுடைய வார்த்தையை நீங்க கேட்கலையா அல்லாஹ் சொல்றானே ஹுமினல் கம் அவருக்கு ஏற்பட்டிருந்த கவலை சோகம் அயற்சி அதிலிருந்தெல்லாம் அந்த களிமா சொன்னதினாலே அவரை நாம் பாதுகாத்தோம் காப்பாற்றினோம் விடுதலை செய்தோம் அவ்வாறுதான் மூமின்களையும் நாம் பாதுகாப்போம் மூமின்களுக்கும் நாம் விடுதலை கொடுப்போம் அவர்களுக்கும் அவர்களுடைய கவலையிலிருந்து சிரமங்களிலிருந்து அவர்களுடைய தேவைகளை எதுவோ அதை நாம் நிறைவேற்றி தருவோம் என்பதை அல்லாஹ் சொல்றானே நீங்க பார்க்கலையா அப்படின்னு ஹசரத்து முகமதும் சல்லல்லா அலி சல்லமன் அவர்கள் அந்த கேள்வி கேட்ட சஹாபியில சொன்னாங்க அப்ப இந்த அதீசிலிருந்து என்ன புரியுது நமக்கு அப்படின்னா லாயிலாக இல்லாந்த சுபஹானக்க இன்னி குண்தும் என்ற இந்த திக்ரு களிமா இருக்கிறதே இது இஸ்முல் அவம் மகத்துவமான பெயர் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாவிடத்திலே துவா செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் கபூலாகும் மட்டுமல்ல நம் தேவைகள் நிறைவேறும் நம்முடைய சங்கடங்கள் கஷ்டங்களை அல்லாவிடத்திலே இந்த களிமாவை சொல்லி நாம் அவனிடத்திலே சமர்ப்பிக்கும் பொழுது அதுவெல்லாம் இலகுவாக நிறைவேறுவதற்கு நம் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைப்பதற்கு நம்முடைய கவலைகள் எல்லாம் மாற்றியமைக்கப்படுவதற்கு இந்த களிமா மிகப்பெரிய உதவி செய்யும் எனவே இதை நூறு சதவீதம் நம்பிக்கையோடு நாம் போதும் பொழுது இதனுடைய பலனை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பார்க்கலாம் ஹதீசனுடைய தொடரில் இன்னும் சில அறிவிப்புகள் வந்திருக்குது இதே ஹதீசனுடைய தொடரில் வருகிறது ஒருத்தருக்கு நோயாளி ஆயிட்டார் ஏதோ ஒரு கஷ்டம் தொந்தரவு வச்சுக்க ஏதோ ஒரு நோய் பீடிக்கப்பட்டுட்டார் அவர் என்ன செய்தார் அந்த நோயாளியாக இருக்கிற சமயத்தில் அந்த நோய் இருக்கிற நேரத்திலே ஒரு நாற்பது முறை இந்த களிமாக்களை ஓதினார் லாயிலாக இல்ல அந்த சுபகானக்க இன்னி குன் துமினிமி நாற்பது தடவை ஓதினார் நாற்பது தடவை ஓதியதற்கு பின்னால் அந்த நோயிலேயே அவருக்கு மவுத் வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள் அதிலேயே அவர் விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு எந்த அந்தஸ்தை கொடுப்பான்னு தெரியுமா உழுத்திய அஜுரு ஷஹீத் ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறார் ஷஹீதுக்குரிய நன்மை என்னவோ அல்லாவின் பாதையிலே ஒருவர் போரிட்டு வீர மரணம் அடைந்தால் அவருக்கு எவ்வளவு பெரிய கூலியை எவ்வளவு பெரிய சவாபை அல்லா தருவானோ அதை இந்த லாயிலாக இந்த அந்த சுபகானக்க எண்ணிக்கொண்டு பாலிமீன் என்ற ரிக்கரை ஓதி அதற்கு பின்னால் மரணித்தவருக்கு அந்த பாக்கியத்தை தருகிறான் என்று பெருமானார் சல்லாலை சென்ற அவர்கள் சொன்னார்கள் அப்போ கவனம் கவனமாக இருக்க வேண்டும் எந்த நோயிலும் நாம் படுத்துவிட்டால் நாம் மறந்துவிடக்கூடாது இந்த கனிமாக்களை ஒரு நாற்பது முறை ஓதிக்கொள்ள வேண்டும் நமக்கு தெரியாது எப்பொழுது நம்மை மரணம் வந்தடைய போகிறது என்று இந்த நோய்தான் நமக்கான மௌத்தினுடைய வாசலாக இருக்கும் பட்சத்திலே நாம் இந்த கடிமாவை ஓதிவிட்டால் அதன் மூலமாக சிறந்த மரணத்தை அதற்கு அதில் அந்த மரணத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை ஷஹீதுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது அதே மாதிரி ரசூல்லா சொன்னாங்க அந்த நோயில் அவருக்கு மரணம் இல்லை வச்சுக்குங்க அவர் வெறுக்கு வெறுமன நோய் நோய் வந்திருக்கு அந்த நோயில் மரணப்படுற அளவுக்குலாம் அவருக்கு அஜல் வந்து முடிஞ்சு போகலை அப்ப அல்லா அவருக்கு அப்பவும் அவர் இருந்தார் நாற்பது தடவை ஓதி அதிலிருந்து அவர் விடை பெற்று அந்த நோயிலிருந்து தெளிவாகி வெளியே வந்துவிட்டார் அவருடைய பாவத்தை எல்லாம் அழிச்சிட்றான் அல்லாஹூ அக்பர் அப்ப ரெண்டு பக்கம் போனால் நன்மை இந்த நோயாளியாக இருந்தவர் அதை ஓதி மரணித்து விட்டாலும் சஹீதுடைய நன்மை மரணிக்கவில்லை அல்லாஹ் ஷிஃபாவி தந்து விட்டான் என்றால் அந்த ஷிஃபாவுக்கு பிறகு அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்னென்னா அல்லாஹ் அவர் செய்த பாவத்தை எல்லாம் இந்த நாற்பது தடவை இந்த லாயிலாக இல்லா அந்த இன்னி இன்னிக்குமின் தாலிமின் ஓதியதுனாலே மன்னிக்கிறான் அவரை கழுகுகிறான் சுத்தப்படுத்துகிறான் பாவத்தை விட்டு நீங்கியவராக அவரை மாற்றி விடுகிறான் என்று பெருமானார் சல்லது அலீசன் சொன்னார் எனவே இந்த களிமா ஓதினால் எவ்வளோ பெரிய பலன்கள் எல்லாம் இருக்குது என்று பாருங்கள் இந்த கலிமாவை ஓதி துவா செய்தல்லா கபூல் செய்வான் இதுதான் இஸ்முல்லாதம் இதை நம்முடைய கவலையை சொன்னால் அல்லா அந்த கவலைக்கு தீர்வு தருவான் இதை நம்முடைய சங்கடத்தை பிரச்சனையை நம்முடைய சிக்கலை சொன்னால் அல்ல அந்த சிக்கலை தீர்த்து கொடுப்பான் அதோடு மட்டுமல்ல நாம் ஏதாவது நோய் வாய்ப்பட்டு விட்டால் இதை அந்த நோய் படுக்கையிலே இருந்து நாற்பது முறை ஓடிவிட்டால் போதுமானது அந்த நோயின் முடிவே நம்முடைய மரணத்தின் வாசலாக இருந்தால் அந்த மரணத்திற்கு ஷஹீதுடைய நன்மையை அல்லா தந்து விடுகிறான் இல்லை மரணமெல்லாம் இல்லை நிவாரணத்தை அல்ல தந்துவிடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம் அந்த நிவாரணத்திற்கு பிறகு அந்த நிவாரணத்திற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையிலே அவர் புது மனிதராக நுழைகிறார் பாவமில்லாத மனிதராக நுழைகிறார் எல்லா பாவத்தையும் அல்ல அந்த நாற்பது திரவ இந்த களிமா யூல்சை ஓதியதினாலே மன்னித்து அவரை தூய்மைப்படுத்துகிறான் என்று பெருமானா சல்ல சொன்னால் எவ்வளோ பாக்கியமான ஒரு களிமா இது இதை அவசியம் மனநமிட்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஓதி வருவோம் அல்லா தோஃபிக் செய்வானாக நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன் பார்த்து ஓதி வாருங்கள் வல்லல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நிறைவான ஆரோக்கியத்தை நீண்ட வாழ்வை அமல் செய்து வாழக்கூடிய தோஃபிக்கை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக ஒசலாம் அஸ்லாம் வலைக்கும்